ஆத்தினாங்கிறாரு. நம்ம அரகுமான ஓத முடிய மாட்டேங்குது. அவன் என்னமோ சொல்றான், நம்ம என்னமோ சொல்லப்பட்டு குழப்பி பின்னாடி வந்து சேர்றவன் அத்தனை தொகையும் பாழாக்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை உண்டாக்கி வச்சிருக்கிறீங்களே. ஏன் அவன் அவன் அல்லாட்ட கேட்க வைக்க வேண்டியதானே? ஒவ்வொருத்தரும் தன் தேவையை இறைவன்ட்ட கேட்கிற மாதிரி பழகினா எவ்வளவு நல்லா இருக்கும். இதைத்தான் நாங்க சொல்றோம். அல்லாஹ் Quran ல சொல்றான், உதுவு ரப்பக்கும் தலர்ரா ஹுஃபியா, உங்களுடைய இறைவனை ரகசியமா துவா செய்யுங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பணிவா துவா செய்யுங்க. அஜர்த்து சத்தம் போட்டு எப்படி ரகசியமா வரும்? அல்லாஹ் சொல்றான் துவா செய்யறது ரகசியமா செய்யுங்கிறான். இவன் என்ன பண்றாரு? நீ என்னடா ரகசியமா கேட்க, சத்தம் போட்டு தானே கேட்பேன். அப்ப அதே மாதிரி படிச்சவனுக்கு போட்டி போடுறீங்களா? அப்ப சஹாபாக்கள் ஒண்ணு சத்தம் போட்டு துவா செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க, இன்னக்கும் லாத்தது அசம்ம, இந்த செவுடனை கூப்பிடுறியா? சஹாபாக்கள் போய் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க கத்துன உடனே, ஏன் கத்துற? இன்னக்கும் லாத்தது அசம்ம, செவடனை கூப்பிடல நீ, வலா காயிபன், மறைந்திருப்பவனை கூப்பிடவில்லை, பல் ததுவுன சமயம் பசீரா, அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக் கொண்டும் இருக்கிறானே அவனை பிரார்த்திக்கிறீங்க, ஏன் கத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. துவாக்கள் செய்யணும் கண்டிப்பா தொழுகைக்கு பிந்தி. நீ செய்யறது துவா கிடையாது, இது மார்க்கத்துல இல்லாதது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். இப்படி நான் உதாரணத்துக்கு அடிக்கடி சொல்றேன். எனக்கு வந்து பத்து ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை தேவை. நான் தான் அஜருக்கு அரை மணிக்கு நான் என்ன கேட்கிறேன், எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை கொடுக்குறேன் அரபில. உனக்கு ஒண்ணு விளங்காது, உனக்கு ஏற்கனவே பத்து பொம்பளை பிள்ளை, நீ ஆமீன்கிற. அடே நான் பத்து ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கிறேன், எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தேவைன்னு நான் என்ன செய்யறேன், எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை தரமாட்டியா அப்படிங்கிறேன். இவன் ஏற்கனவே எத்தனை பத்து பத்து பொம்பளை வச்சுக்கிறான், இவன் பின்னாடி உட்கார்ந்து ஆமீன் ஆமீன்கிறான். அப்ப இது ஒரு தேவையா உனக்கு இது? அதனால நாங்க என்ன சொல்றோம், துவா செய்யுங்க. உன் தேவை நீங்கள், என் தேவை நான் கேட்கிறேன். உனக்கு எனக்கு ஒரே தேவை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்குது. இத இந்த ஆர்குமெண்ட்டுக்கு பதில் சொல்லி ஒத்துக்குருவோம். திட்டுனா என்ன அர்த்தம்? திட்டுனா என்ன அர்த்தம்ங்கிறேன். அது மாதிரி உங்க வீட்டுல ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு போறாரு. இது ரொம்ப கொடுமையா இருக்கு. இதான் இருக்குல்ல, இதான் முடிஞ்சவனே முத முதல்ல யார் யார் முகத்துல முடிக்கணுமா? யார் முகத்துல? பேசிமா முகத்துல முடிக்கணுமா? ஒரு பெண்ணு இந்த இந்த ஊர்ல ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு போறாரு. முத முதல்ல என்ன செய்யணுமா? புருஷனுக்கு பால் கொண்டு போற மாதிரி பாலை காய்ச்சி அஜித்தினுடைய கொடுத்து அவர் முகத்துல முழிச்சு என்ன செய்யணுமா? இத்தாவை முடிக்கணும்னு சொல்லி ஒரு பழக்கம் எங்க ஊர்ல இருக்குங்கிறார் அவரு. அதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த இத்தா விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். நீ மார்க் அறிஞன் தானே, ஏழு வருஷம் படிச்சிருக்கிறீங்கள, இத்தாண்டா என்னன்னு படிச்சா இல்லையா? இத்தா எதுக்கு மார்க்கத்துல உண்டாக்கப்பட்டுச்சுன்னு இருக்கா இல்லையா? அதுல இந்த நாட்டுல நடக்கிற இந்த நடைமுறை எல்லாம் இருக்குதா? Quran ல இல்ல, Hadhees ல விட்டுருவோம். அடே நீ சொல்ற மதுகபுல ஏசிருக்கா இந்த சனிய? இத்தா இருக்கிறது. இத்தாண்டா என்ன? கணவன் இறந்துட்டான்னு சொன்னா ஒரு பொம்பளை உடனே கல்யாணம் பண்ணக்கூடாது.
நாலு மாசம் பத்து நாள் கழிச்சு கல்யாணம் பண்ண அவ்வளவுதான். இதுதான் இதுதானே என்ன அர்த்தம்? இன்னைக்கு நம்ம மனைவி செத்தா நாளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்ல, அப்படி ஒரு பொம்பளை பண்ண இயலாது. கணவன் இறந்த பிறகு ஒரு நாலு மாதம் பத்து நாட்களுக்கு திருமணத்தை தள்ளி போட வேண்டும். தள்ளி போடுற காலத்துக்கு பேர் தான் இத்தா. ஒரு பொம்பளை புருஷன் இறந்தவுடனே நாலு மாசம் பத்து நாள் கல்யாணம் பண்ணாம இருந்து விட்டால் அவள் இத்தாவை கடைபிடித்து விட்டாள் அப்படின்னு அர்த்தம். அப்ப உடனடியாக ஏன்னா முந்தின புருஷன் மூலமா குழந்தை உண்டாயிருக்கலாம், அந்த குழந்தையோட கொண்டு இன்னொருத்தனை கட்டி கொடுத்து என் குழந்தையா உன் குழந்தையா சண்டையை உண்டாக்கி அந்த பொம்பளுடைய வாழ்க்கை நரகமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு நாலு மாசம் பத்து நாள் வச்சு இந்த பார் அவனுடைய கரு என் வயிற்றுல இல்ல அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டு போய் வேற கல்யாணம் பண்ணு அப்படின்னு பெண்களுடைய நன்மைக்காக வேண்டி இப்படி ஒரு சட்டத்தை Islam சொல்லி இருக்கிறது. அதோட Islam சொல்லுகிறது, இத்தா என்ற அந்த நாலு மாசம் பத்து நாட்கள்ல எந்த விதமான அலங்காரங்களும் செய்யாதீங்க. அலங்காரம் ஏன்னா திருமணம் செய்யக்கூடாது. அலங்காரம் செஞ்சால் அந்த திருமணத்தை தூண்டும். அலங்காரம் செஞ்சு மணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த மாதிரியான எண்ணங்களை தூண்டும். அந்த நாலு மாசம் பத்து நாளைக்கு அலங்காரங்களை தவிர்த்து விடுங்கள் இருக்கிறது. இவ்வளவுதானே இருக்குது. இருட்டரில் அடைக்கணும் இருக்குதா? யாரையும் பார்க்க கூடாது இருக்குதா? ஆம்பளை கிட்ட யார்ட்டையும் பேசக்கூடாது இருக்குதா? பிற மதத்து பெண்களை பார்க்க கூடாது இருக்குதா? சின்ன பொரியனை கூட பார்க்க கூடாது இருக்குதா? சாதாரணமா எப்போதும் உள்ள மாதிரி தானங்க இத்தாவுக்கு சட்டம் இருக்குது. ஆம்பளை பொம்பளை பார்க்கிற விஷயம் இத்தாவுக்கு தனி சட்டமா? எல்லா நாட்களையும் எந்த ஆணை எந்த மாதிரி ஒரு பெண் பார்க்கலாமோ அதே மாதிரி இத்தா காலத்தில் பார்க்கலாம். ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு சில ஒழுங்கு மார்க்கத்தில் இருக்கிறது. அந்த மாதிரி ஆடை அணிந்திருந்தார்களே ஆனால் இத்தாவுல இருக்கிற பெண்ணை நீங்க பார்க்கலாம், நான் பார்க்கலாம், யாரும் பார்க்கலாம். என்ன பண்ணக்கூடாது? அல்லாஹ்வே Quran ல சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இத்தாவில இருக்கிற பெண்கள்கிட்ட போய் திருமணம் செய்து கொள்ற பேச்சை செய்யாதீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே நேரத்தில் என்ன செய்யலாம்னு கேட்டா நீங்க சாரமாடையா பேசிக் கொள்ளலாம்ங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? Quran ல எப்படி இருக்குது? Quran அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா சாரமாடையாக என்ன செய்யறான் அல்லாஹ் பேசிக்கிறதுக்கு அனுமதிக்கிறான். எப்படி பேசணும்? உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இந்த நாலு மாசம் பத்து நாளைக்கு ஒரு பெண்ணை பார்த்து, இத்தாவுல இருக்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண விரும்புற ஒரு ஆம்பளை சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? உன்னை மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறேன். இது சாரமாடை. உன்னையே பண்ணிக்கிறேன்னு நேரடியா சொல்றது. உன்னையே பண்ணிக்கிறேன்னு சொல்லாம எப்படி சொல்லலாமா? இத்தாவுல இருக்கிற பொண்ணுகிட்ட போய் எப்படி சொல்லலாமா? ஒரு நல்ல பொண்ணு தான் தேடி இருக்கேன், உன்னை மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா இன்ஷா அல்லாஹ் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டைப்ல ஒரு சாடமாடையா அப்படி மூடலா சொல்வதாக இருந்தால் என்ன செய்யலாம்? அதை வந்து நம்ம அனுமதிக்கிற அல்ல அனுமதிக்கிறான், Quran ல இருக்குது. அப்ப நம்ம இதுல என்ன வழங்குது? ஒரு அந்நிய ஆண் ஒருத்தன் இத்தாவுல இருக்கிற பொண்ணுகிட்ட போய் உன்னை கல்யாணம் உன்னைய மாதிரி ஒரு ஆளை தேடிக்கிட்டு இருக்கிறேன் என்ற அளவுக்கு பேசலாம் அல்ல அனுமதிச்சான்னு சொன்ன நீ என்ன பண்ற? மாமா பார்க்க கூடாதுங்கிற, மச்சானை பார்க்க கூடாதுங்கிற, மருமனை பார்க்க கூடாதுங்கிற, சின்ன பிள்ளைய பார்க்க கூடாதுங்கிற, அதை ஒரு தனி இருட்டல் அடைச்சு போட்டு கண்ணாடி பார்க்க கூடாதுங்கிற, டாக்டர் பார்க்க கூடாது, பிபி இருந்தா டாக்டர் பார்க்க கூடாது, சுகர் இருந்தா செத்து நாசமா போகணும் என்கிற மாதிரி எல்லாம் சொல்லி கொடுமைப்படுத்துறீங்களே.
இது இது என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எந்த மார்க்கத்தை எங்க கொண்டு திணிக்க பாக்குறீங்க? பெண்களை இப்படி கொடுமைப்படுத்த சொல்லி மார்க்கத்தில் இருக்குதா? எதுக்கு இந்த இத்தா? இது கூட எல்லாருக்கும் நாலு மாசம் இல்லைங்க. இந்த இத்தாங்கிறது அனைவருக்கும் கூட நாலு மாசம் கிடையாது. சில பெண்களுக்கு ஒரு நாள் இத்தா முடிஞ்சு போயிடும். எப்படி முடிஞ்சுன்னு? நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறா, இன்னைக்கு புருஷன் செத்து போயிட்டான், நாளைக்கு புள்ள பெத்துட்டா, நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், முடிஞ்சு போச்சு. இத்தா இல்ல அவளுக்கு, அவ்வளவுதான். அவளுக்கு இத்தா எவ்வளவுதான்? அந்த ஒரு நாள் தான். கர்ப்பிணியா இருந்தால் புள்ள பெத்தவன இத்தா முடிஞ்சு போச்சு, அவளுக்கு நாலு மாசம் கிடையாது. இன்னைக்கு நிறை மாசம் ஒன்பது மாசம் கர்ப்பிணியா இருக்கிறா, புருஷன் செத்தான், மூணாவது நாள் புள்ள பெத்துட்டாளா, முடிஞ்சு போச்சு இத்தா. அவளுக்கு இத்தா மூணு நாள் தான். சில பேர் ஒரு வினாடி கூட இருக்கும். இப்ப செத்தான் அடுத்த நாடி பிள்ளை பெத்துட்டாள்னா அடுத்த வினாடி அவ வேற ஆள் கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். அப்ப இத்தாவுடைய நோக்கம் என்னன்னு தெளிவா வழங்குதா? இவ்வளவுதான் இத்தா. வண்ண ஆடைகள் அலங்காரங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அது கூட சிங்கிள் வண்ணமா இருந்தால் ஓகே, டிசைன்களா இருந்தா ஒரு பச்சை, டோட்டல் பச்சை, டோட்டல் புழுவு, டோட்டல் மஞ்ச, அப்படி ஒரே கலராக உள்ள பிளைன் கலராக இருந்தால் அது கூட தடை கிடையாது. வண்ணங்கள் டிசைன் செய்யப்பட்டவைகளாக இருந்தால் அந்த நாலு மாசம் பத்து நாளைக்கு மட்டும் தவிர்த்துக் கொள்ளணும். இங்க காலமெல்லாம் வெள்ளை உடையில வச்சிடறாங்க எங்க ஊர்ல எல்லாம் இதாங்கிறது. அதுக்கப்புறம் எப்பவும் போல எல்லாரையும் போல அந்த அம்மா என்ன செய்யலாம்? கலர் ஆடை உடுத்திக் கொள்ளலாம், நகைகள் அணிந்து கொள்ளலாம், ஒரு மாப்பிள்ளையை தேடுவதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளலாம், எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க என்று வெளிப்படையா கேட்கலாம், கேட்கிற மாதிரி நடக்கலாம். ஆம்பளைக்கு இருக்கிற மாதிரியான ஆசை பொம்பளைக்கு இருக்கிறது. அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் நீங்க என்ன பண்றீங்க? ஒழிக்க மாட்டீங்களா? இத வெளியே கூட தேவைக்கு போகலாம். அந்நிய ஆணை பார்க்கிறது, அந்நிய பெண்ணை பார்க்கிறது பொதுவான சட்டம். இத்தாவுக்கு ஸ்பெஷல் சட்டம் ஒண்ணும் கிடையாது. இத்தா காலத்துக்கு மட்டும் தனியா தனியா ஆம்பளை பார்க்கறது தனி சட்டம் ஏதாவது இருக்குதா? அப்ப இதையெல்லாம் நீ படிச்ச நீ படிச்ச பிக்கை கிதாபுல இந்த மாதிரி தான் இருக்கிறது, Quran ல அப்படித்தான் இருக்கிறது, Hadhees ல அப்படித்தான் இருக்கிறது. நீ மார்க்கத்தை படிச்ச ஆலிம் என்ன பண்ற? இவ்வளவு பெரிய கொடுமை பெண்களுக்கு நடக்கிறத அநியாயம் பண்றான் போல, இதை திருத்தணுமே சொல்லி கொந்தளிச்சு போய் பேசுனியா? அந்த பெண்களுடைய விடுதலைக்கு குரல் கொடுத்தியா? அப்ப வெள்ளி மேடை என்ற பெயர்ல இந்த மாதிரியான கட்டுக்கதைகளை சொல்லாமல் சொல்ல வேண்டிய செய்திகளை அவர்கள் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு கேள்விகள் கொஞ்சம் கேட்டிருக்கிறாங்க. ஜும்மாவில் இமாம் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது இமாமிடம் உரை கேட்பவர் பேசலாமா? Hadhees இல் ஆதாரம் தரவும்னு கேட்கிறாங்க. இமாம் ஜும்மாவில உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது நேரடியாக கேள்வி கேட்டது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில அவங்க காலத்துல நடந்தது கிடையாது. ஆனால் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ரொம்ப உயிர் போற ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது முறையிட்டு இருக்கிறார்கள். உங்க Bayan சரியில்லை, அல்லது கூடுதல் விளக்கம் தாங்க, இது புரியல என்றெல்லாம் கிராஸ் பண்ணி கேட்டதற்கு ஆதாரம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுல உரை நிகழ்த்தினார்களே ஆனால் மக்கள் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். என்ன பேசுனதுக்கு ஆதாரம் இருக்குது? ஒருத்தர் வேகமா ஓடி வர்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, பஞ்சம் தலைவிரித்து ஆடுது, கால்நடைகள்லாம் செத்து மடியுது, மழை இல்லாம கஷ்டப்படுறோம், ஏதாவது பண்ணுங்க.
உடனே ரசூலுல்லாஹ் மெம்பர்ல இருந்து உடனே என்ன செய்யறாங்க? அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க. இது பஞ்சம் பட்டினி என்று முறையிடுவதற்காக சில சந்தர்ப்பங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து பேசி இருக்கிறாங்க. அதற்கு ஏற்ப ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஜும்மாவுல Bayan பண்ணிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் சொன்னதற்கு என்ன அர்த்தம், அது கொஞ்சம் விளங்காம இருக்குது, புரியலையே, கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சில விஷயங்கள் விளங்காம இருக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னது. அதையெல்லாம் அந்த இடத்துல நன்று என்ன செய்யல, நீ விளக்கம் சொல்லுங்க, ஆதாரம் தாங்க என்று ரசூலுல்லாஹ்விடத்துல நெஞ்சில ஒரு சஹாபியும் கேள்வி கேட்டதில்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட பேசினால் பதில் சொல்லி இருக்கிறாங்க. அது யாருப்பா அங்க நிக்கிறது இது கேட்டாங்க. அவர் தான் அந்த வெயில்ல நீ வெயில்ல நிக்கிறது நேர்ச்சி பண்ணிட்டாரு அப்படின்னு பதில் சொன்னாங்க மக்கள். மக்கள்கிட்ட இமாம் கேட்டாரையானால் பதில் சொல்லலாம். அந்த ஆள் யாரு, அவரு அங்க நிக்கிறாரு, அங்க அந்த கரண்ட் இல்லாம இருக்கு, அந்த ஃபேனை போடு, இப்படி எல்லாம் யார் பேசலாம்? இமாம் பேசலாம். இமாம் மக்கள்கிட்ட பேசலாம். மக்கள்கிட்ட இமாம் கேட்டாரையானால் கேள்வி கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்லலாம். ஆனா என்னதுக்கு ஆதாரம் இல்ல? இமாமுடைய சந்தேகங்களை கேட்பதற்கோ, இன்னும் சொல்ல போனா பக்கத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறார், வள வளன்னு பேசிட்டு இருக்கிறார், இமாம் மெம்பர்ல இருக்கிறார், பக்கத்துல உள்ள ஆள் பேசுற தப்பு தானே. இமாம் மெம்பர்ல Bayan பண்ணும்போது பக்கத்துல உள்ள ஆள் பேசுறது தப்பு மார்க் அடிப்படையில. அப்ப நான் என்ன பண்றேன், பேசாதேங்கிறேன். நான் சொன்ன சரிதான், அது மத்த நேரத்துக்கு தான் சரி, மார்க் அடிப்படையில் அது கூட சரி இல்லையா. அப்ப செவி கொடுத்தலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா, இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஒருவன் பக்கத்தில் உள்ளவன்ட்ட பேசிக் கொண்டிருந்தால், இதா குல்தலி சாஹிபிக்க ஃபன்சித், வாய மூடு என்று பக்கத்தில் உள்ளவனுக்கு சொன்னால் ஓ ஜும்மா நாசமாச்சுப்பா. அப்ப ஜும்மால என்ன, நமக்கு பக்கத்தில் ஒருத்தன் வளவளன்னு பேசிக் கொண்டிருந்தாலும் அது தப்புன்னு தெரிஞ்சாலும் நம்முடைய கடமை என்ன, காதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும், கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி சொல்லிட்ட காரணத்தினால ஜும்மாவுலேயே கேட்கிறது என்பது சரியில்லை. முடிச்ச பிறகு பெரிய தவறு சொல்லியிருந்தார்களே ஆனால் இது என்ன ஆதாரம், நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க, இது முறை இல்லை அப்படிங்கிறது தான் சரியான முறையா இருக்கும். அடுத்து, பள்ளிவாசலில் பெண்கள் தொழுவதற்கு அனுமதித்தால் அனாச்சாரங்கள் நடக்கும் என்று சொல்கிறார்களே, அதுக்கு விளக்கம் தரணும்னு கேட்கிறாங்க. பள்ளிவாசல்ல தொழுகைக்கு அனுமதிச்சா அனாச்சாரம் நடக்கும் என்றால் இப்ப ரசூலுல்லாஹ் அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் அனுமதிச்சாங்களா இல்லையா? ஒரு முஸ்லீம் எதை பார்க்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இதை அனுமதிச்சாங்களா இல்லையா? பள்ளிவாசலுக்கு பெண்கள் வந்தாங்க. எதுக்கெல்லாம் வந்தாங்க? சுபுகு தொழுகைக்கெல்லாம் வருவாங்க, போர்வையை போத்திக்கிட்டு வருவோம். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, சுபுகு தொழுகையிலே நாங்கள் போர்வையை போர்த்தி கொண்டு வருவோம், இருட்டின் காரணமாக யார் என்று அறிந்து கொள்ள முடியாது, அப்படியெல்லாம் நாங்கள் வருவோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டாலேயானால் அவள் இஷா தொழுகைக்கு நம்ம ஜமாத்துக்கு வர வேண்டாம், நறுமணம் பூசாம வரலாம்னு விளங்குதுல.
நறுமணம் பூசிக்கொண்டாலேயானால் இஷா தொழுகைக்கு ஃபலா தஷ்ஹது மஅனல் இஷா அல் ஆஹிரா, இஷா தொழுகைக்கு அவள் வர வேண்டாம்ங்கிறாங்க. அப்ப பள்ளிவாசலுக்கு பெண்கள் வரலான்னு வரங்குதா? லா தம்னவு இமா அல்லாஹி அனில் மசாஜித், பள்ளிவாசலுக்கு வருகிற பெண்களை நீங்கள் தடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்ல கட்டளையிட்டார்கள். ஒரு நாள் சொன்னாங்க, நான் நீண்ட நேரம் தொழுவதற்காக தொழுகிற எண்ணத்துல வந்து தக்பீர் கட்டுறேன், ஆனால் குழந்தை அழுகிற சத்தம் கேட்கிறது, சாட்டா முடிச்சிடுறேன். ஏன் சாட்டா முடிக்கிறேன்னு கேட்டா, அந்த குழந்தையை தூக்கிட்டு அவன் அம்மா வந்திருக்கிறா, குழந்தை அழுதால் அம்மாவுடைய கவனம் சிதறும், அந்த பெண் ஒழுங்கா தொழுவ முடியாது. குழந்தையுடைய தாயின் மீது கருணை கொண்டு நான் சாட்டா முடிக்கிறேங்கிறாங்க. அப்படி என்ன வழங்குது? குழந்தைகளை தூக்கி கொண்டெல்லாம் பெண்கள் அன்னைக்கு பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறாங்க, கை குழந்தைகளை, அழுகிற குழந்தைகளை. அதனால பள்ளிவாசல்ல பெண்களை தடுக்கிறது என்பது பாவம், பெரிய குற்றம். நீங்கள் அனாச்சாரம் நடக்கும் என்று காரணம் சொன்னீர்களே ஆனால் அப்ப ரசூலுல்லாஹ் தப்பான ஒரு தீர்ப்பை தந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ரசூலுல்லாஹ் உன்னை அனுமதிச்சு அப்புறம் என்ன பண்ணி காரணம் கற்பிக்கிற? இப்படி எல்லாம் சொல்றாங்களா அனாச்சாரம்? இப்படி சொன்ன இந்த உலமாக்கள் தர்காவுக்கு போற தடுத்தாங்களா? பள்ளிவாசல்ல ஆம்பளை தனியா நிப்பாரு, பொம்பளை தனியா நிப்பாங்க. தர்காவுல சந்தன கூட்டுல என்ன நடக்கும்? உரசுறது நடக்குமா? இடிக்கிறதா நடக்குமா? தள்ளி விட்டு போறது நடக்குமா? நடக்குது. சந்தன கூடன்னு போனீங்கன்னா ஆணும் பெண்ணும் உரசுறது, இடிக்கிறது, இடிக்கிறதுக்குன்னே தர்காவுக்கு போறவங்க நிறைய பேர். அந்த மாதிரிலாம் நடக்குதப்பா. அதை அனுமதிக்கிற நீங்க, அது சரின்னு சொல்லக்கூடிய முத்தவல்லிகள் ஆண் தனியாவும் பெண் தனியாவும் முன் வரிசையிலையும் பின் வரிசையிலையும் வகுத்து அல்லாஹ் பயந்து பள்ளிவாசல தொழுவும்போது அனாச்சாரம் நடக்குமா? அனாச்சாரத்தை குறைக்குமா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் வந்து அனாச்சாரத்தை குறைக்குமா, அதிகப்படுத்துமா? தடுப்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். நபிகள் நாயகம் அனுமதித்த ஒன்றை நீங்களாக தடுத்தீர்களேயானால் அது பாரதூரமான பயங்கர குற்றமாக எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை புரிந்து கொள்ளணும். தடுக்கவே கூடாது, முடியாது, அது எவருக்கும் அதிகாரம் கிடையாது.